அன்பர்களுக்கு வணக்கம். சிவனின் பெருமதினை போற்றி சிவத்தொண்டு புரிந்த 63 இன்றைக்கி நம்ம பூசலார் நாயனாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். திருநின்றவூர் என்ற ஊரில் மறையவர் குலத்தில் பூசலார் பிறந்தார். அக வழிபாட்டிலே சிறந்து விளங்கிய சிவபக்தர் இவர். சிவபெருமானுக்கு ஓர் ஆலயம் கட்ட நினைத்தார். பல பேரிடம் கேட்டும் அவருக்கு நிதி கிடைக்கவில்லை. கோவில் கட்டுவது என்ற தன் முடிவை வீணாக்காமல் புறத்தே கட்ட முடியவில்லை என்றாலும் அகத்தே கட்டத் தொடங்கினார். தன் மனதிலே நிதியை சேர்த்தார். செங்கல், மரங்கள், பிற பொருட்களையும் நினைத்து மனத்திலே தேடிக்கொண்டார். அடிக்கல் நாட்டுவது முதல் அடுத்தடுத்து கட்டங்களை தன் மனதிலே கட்டினார். பல நாட்கள் சிந்தித்து புறக்கோவிலை விட அகக்கோவிலை சிறப்பாக வடிவமைத்தார். இதே சமயத்தில் காஞ்சியில் காடவர்கோன் மன்னன் திருக்கோயில் கல்லிலே அமைத்தான். கைலாயநாதர் கோவில் என்று அழைத்தான். அற்புதமான சிற்ப வேலையும் கலை நுட்பமும் கொண்டதாக அமைத்தான் கோவிலை. கோவில் பணிகள் முடிந்ததும் கும்பாபிஷேகம் நீராட்டுக்கு நாள் குறித்தான். அதே நாளில் பூசலார் தன் மனக்கோவிலுக்கு குடமுழுக்கு நடத்த எண்ணியிருந்தார். அன்று இரவு மன்னன் கனவில் சுவாமி தோன்றி, நீ கட்டிய கற்கோவிலுக்கு என்னால் வர முடியாது, நான் அன்பிற்கினிய திருநின்றவூர் பூசலார் கோவிலுக்கு அந்த வேலையை செல்ல வேண்டியிருப்பதால் நீ இன்னொரு நாளைக்கு வைத்துக்கொள் என்றார். கண் விழித்த மன்னன் இறைவனே வலிந்து போய் அருள் செய்கின்ற திருக்கோவிலை கட்டிய அடியாரை நான் வணங்க வேண்டும் என திருநின்றவூருக்கு சென்றார். பூசலார் அமைத்த அருள் கோவில் எங்கே என மறையவர்களை கேட்டான். அப்படி ஒரு கோவிலும் இல்லை என்றனர். மன்னரே இருங்கள், பூசலாரை வர சொல்கிறோம் என்றனர். மன்னவர், பூசலார் இருக்குமிடம் சொல்லுங்கள், நான் அவரை அங்கு போய் காண்கிறேன் என்றார் மன்னர். அவர் ஈசனின் அன்பர், அவரை நான் அழைக்க கூடாது, அவரை நாம் வணங்க வேண்டும், நாம் அங்கு செல்ல வேண்டும் என கேட்டு அங்கு சென்றார் மன்னர். ஊர் மக்கள் பூசலாரை காட்ட மன்னர் நிலத்தில் விழுந்து வணங்கினார். நீங்கள் இறைவன் எழுந்தருள கட்டிய கோவில் எது? அக்கோவிலை சிவபெருமானே எழுந்தருள செய்யும் நாள் இந்த நாள் என்று இறைவன் தெரிவித்து அருளத் தெரிந்து உம்மை கண்டு பணிவதற்கு வந்தேன் என்றார் மன்னர். மன்னன் கூறியதை கேட்டு அச்சத்திலானார் பூசலார். என்னையும் ஒரு பொருளாக கொண்டு எம்பெருமான் அருள் செய்தார் என்றால் என்னால் பொருள் சேர்க்க இயலாமையால் மனதால் அமைத்த கோவில் அது என்று அந்த அமைப்பினை விரிவாக மன்னனுக்கு கூறினார் பூசலார். மன்னவன் அடியவரின் பக்தி என்னே என்று மீண்டும் தரையில் விழுந்து வணங்கினான். காஞ்சி திரும்பினான். பூசலார் தன் மனக்கோவிலில் உள்ள இறைவனை வழிபட்டு அவனடி சேர்ந்தார். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. இறைவன் மீது முழுமையான பக்தி செலுத்தணும். எந்த ஒரு நிமிஷத்துலேயும் இறைவன் நம்ம மனசால நினச்சிக்கிட்டே இருக்கணும். கடவுளை நம்ம முழு பக்தியோட மட்டுமே வணங்கினோன்னா கடவுளோட அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். சுவாமிக்கு நம்ம இதை செஞ்சு தான் வழிபடணும், இப்படி தான் வழிபடணுன்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. முழுமையான பக்தியோட நம்ம எப்படி வழிபட்டாலும் இறைவன் நமக்கு அருள் புரிவார். பொன்னும் பொருளையும் கொடுத்து அப்பேற்பட்ட கோயிலை கட்டின அரசனோட கோயிலுக்கு சுவாமி செல்றதை விட தூய்மையான மனதோட பூசலார் நாயனார் கட்டின கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு இறைவன் போயிருக்காருன்னா அவரோட பக்தி எப்படி இருக்குன்னு நம்ம இந்த கதை மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். உதவி பெருசோ சின்னதோ அதை பெறக்கூடியவங்க தான் முடிவு பண்ணணும். நம்மால் என்ன முடியுமோ அதை நாள்தோறும் செய்வோம். பாதிக்கப்பட்டவங்க கிட்ட ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். கண்டிப்பாக நம்ம அதை செய்யணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.